Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று திரைக்கு வந்திருக்கிற retro படத்தோட விமர்சனம். retro சூர்யாவுக்கு ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சிடாதா அப்படின்னு ரசிகர்கள், மீடியாக்காரங்க எல்லாரையுமே ஏங்க வைக்கிற ஒரு சூழல்ல, ஏன்னா கார்த்தி வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாரு. அவருடைய அண்ணன் தான் சூர்யா. உண்மையாவே அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்காதாங்கிறப்ப retro வந்திருக்குது. உண்மையா அந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கதை. இந்த படத்தை பத்தி ஒரு வரியில சொல்லணும்னா, இந்த படம் வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்குன ஜிகர்தண்டா டூ, இன்னும் மார்க் ஆண்டனி இந்த லெவல்லலாம் இல்லை. ஆனாலும் கங்குவா அளவுக்கு மோசமாகவும் இல்லை, ஓரளவு நல்லாவே இருக்குது இந்த படம். கண்டிப்பாக கொடுத்த காசுக்கு ஒர்த்தாவே இருக்கும் retro அப்படிங்கிறதுனால மெட்ரோவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிற சூர்யா ரசிகர்கள் நிச்சயமாக அந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை அப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் கதை. அது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்திருக்கிற ஹிட் த்ரீயும் retro கதையும் கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஒன்று மாதிரி தெரியுது. ஆனால் இது வேற லொக்கேஷன், இது அந்தமான், அங்கே இருக்கிற ஒரு தீவு, அதை பற்றி அங்கே நடக்கிற சில அடிமைத்தனத்தை சூர்யா எப்படி உடைக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி, அது வந்து ஒரு சைக்கோ கொலையாளிகிட்டேருந்து நம்ம ஹீரோ நானி எப்படி காவந்து பண்றாருங்கிறது. அதுல சூர்யாவோட தம்பி கார்த்தி இருக்கிறாப்புல, இதுல சூர்யா இருக்கிறாப்புல. அதுல கார்த்தி சின்ன கெஸ்ட் ரோல் தான். ஆனா கார்த்தி கிளைமாக்ஸ்ல வந்ததும் அந்த படம் வேற லெவல்ல இருக்குது. அதே மாதிரி தான் இங்க சூர்யா நடிச்ச இந்த retro எப்படி இருக்கு, என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, retro ஒரு பையன் சின்ன வயசுல குழந்தை இல்லாத ஒரு தாதா தம்பதி ஜோஜு ஜார்ஜ் சமீபமாக ஒரு மலையாள படத்தின் மூலியமா இயக்குனராக கதாநாயகராக ஹிட் அடிச்சாரு. பல படங்கள் அவர் இயக்கி இருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு. ஆனால் சமீபத்தில் ஒரு படம் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அப்பா, அவருக்கு புள்ள இல்லை. அப்போ ஒரு அவங்க வீட்டு வாட்ச்மேனா இருக்கிற ஒரு பேச முடியாத ஒருத்தனோட கை குழந்தை, அவன் வந்து அந்த குழந்தைய வந்து சாமிகிட்ட வச்சுட்டு அங்கே நடந்த ஒரு கலாட்டாவில் இறந்து போயிடுறான். அந்த குழந்தைய இவர் மனைவி எடுத்து வளர்க்க விரும்புகிறாங்க. இவர் மறுக்கிறாரு, யாரோ ஒரு தராதரம் வேணாமான்னு அந்த பையனை எடுத்து வளர்க்குறாரு மனைவிக்காக. மனைவி கொஞ்ச நாள்ல இறந்துடுறாங்க. அதன் பிறகு சூர்யா அப்பாவுக்கு இரும்பு கையா கூட இருக்கிறாப்புல. இரும்பு கையா இருந்தவர் அப்பாவோட கையையே ஒரு கட்டத்துல எடுக்க வேண்டிய சூழல். ஏன் எடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டுக்காகவும் தன் காதலுக்காகவும் எடுக்கிறாரு. எடுத்தவரை அப்பா சும்மா விடுவாரா? அதுவும் பெத்த புள்ள கூட கிடையாது, தத்து புள்ள. அப்போ அப்பா அவரை விரட்டுறாரு. அப்பா கூட சேர்ந்து இன்னும் பல ஆதிக்க சக்திகளும் விரட்டுது. அப்போ தன் காதலியை தேடி இனி இந்த அயோக்கியத்தனமான இந்த அதாவது கல்யாணம் பண்றப்பயே, காதலியை கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றப்போ இந்த கலாட்டாலாம் நடக்கும். கல்யாணம் பண்றதுக்கு போறப்ப இனிமே நான் வந்து அருவாளை பிடிக்க மாட்டேன், துப்பாக்கியை தூக்க மாட்டேன் அப்படிங்கிற சபதத்துல தான் காதலியை பிடிப்பாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமான காதல் சின்ன வயசு பெரிய வயசு, அப்புறம் கிளைமாக்ஸ்ல வந்து ரொம்ப அழகா இந்த டைரக்டர் வந்து கார்த்திக் சுப்புராஜ் பண்ணியிருந்தாரு.
இவங்க அம்மாவோட அஸ்தியை கங்கை காசியில கரைக்க போறப்போ, கங்கை கரைக்க போறப்போ அங்க ஒரு சின்ன பொண்ணோட ஒரு அறிமுகம் ஏற்படும். அவங்க சூர்யா லைஃப்ல பின்னாடி எப்படி வராங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாப்ல கார்த்திக் சுப்புராஜ். இந்த மாதிரி பொயட்டிக்கான சென்ஸும் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் அடிதடி வெட்டு குத்து ரத்தம் அப்படிங்கிறதும் இருக்குது. இதுல நமக்கு எதை எடுத்துக்கணும்னு நம்ம நினைக்கிறப்போ அதை எடுத்துக்கிட்டோம்னா இந்த படம் எல்லோருக்குமே பிடிக்கும். அப்படி ஒரு படம் தான் retro. சூர்யா உயிரை கொடுத்து வழக்கம் போலவே நடிச்சிருக்கிறாரு. ஆனா இதுல கங்குவா மாதிரி இந்த கத்தல், மிரட்டல், உருட்டல், அதட்டல் அதெல்லாம் இல்லை. ஆனா பில்டப் சீன்ஸ் நிறைய இருக்குது. ஆனா அது எந்த இடத்துலையுமே நம்ம கண்களை சோரடைய சோர்வடைய செய்யல, போர் அடிக்கல. இப்போ இந்த குரூப்பை தன் காதல் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவளை தேடி அந்தமான் தீவுக்கு போறாரு. பின்னாடியே அந்த அப்பா தலைமை தா தந்தை தலைமையிலான தாதா கும்பலும் வருது. அவங்க கையில சூர்யா சிக்கினாரா இல்ல அங்க ஒரு அடிமைத்தனம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, அதை எதிர்த்து போராடி வென்றாரா, அந்த அடிமைத்தனத்துக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட் அதுவும் பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி அவருடைய காதல் காட்சிகளும் பிரமாதமா இருக்குது. ஒரு கதைக்குள்ள உள்ளார எத்தனை கதையெல்லாம் அப்படிங்கிற லெவல்ல நம்மளை வந்து வியப்படைய வச்சிருக்கிறாரு கார்த்திக் சுப்புராஜ். அதுல வந்து இந்த படம் வந்து உண்மையாவே சில இடங்கள் ஜிகர்தண்டா டூ மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆனாலும் சூர்யா தன் தோல்ல மொத்த சுமையையும் தூக்கிட்டு படத்துல நடிக்கிறப்போ வேற லெவல்ல நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு ஜோடியா வர்ற நம்ம அந்த ஹீரோயின் வேற லெவல்ல இருக்கிறாங்க. உண்மையாவே ஹீரோயின் ஆகட்டும் சூர்யா ஆகட்டும் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. பூஜா ஹெக்டே, அது என்னவோ தெரியல, நம்ம ஊர் ஹீரோ ஒரு ஹீரோவுக்கு ஒருத்தவங்க ஜோடியானா அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்கள் அவங்களே போடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும். அது மாதிரி சூர்யா கூட நிறைய நட்சத்திரங்கள், இப்போ நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா கஜராஜ் தொடங்கி பிரகாஷ்ராஜ் வரைக்கும் படத்துல எக்கச்சக்க நடிகர்கள் இருக்காங்க. எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல வந்து டூ டி என்டர்டைன்மெண்ட் பேனர்ல ராஜசேகர கற்பூர சுந்தரபாண்டியன் அவர் தான் தயாரித்து இந்த படத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. உண்மையாகவே சூர்யாவுக்கு ஏற்ற ஒரு கதை. சூர்யா வந்து அல்ட்டிக்காம நடிச்சிருக்கிறாரு. நான் என்ன ஒன்று, சில சீரியஸ் சீன்கள்லாம் சிரிப்பு காமிக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் இதில் என்ன ஒரு காமெடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவுக்கு பிறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் சிரிப்பே வராது. அவரை சிரிப்பு மூட்டுறன்னு ஜெயராம் இப்படி நிறைய நட்சத்திரங்கள், கருணாகரன் கருணாகரன்லாம் அழகாக வந்து போறாரு. அவரெல்லாம் இருக்கிற இடம் எப்போ தெரியணுமோ அப்பதான் தெரியுது இந்த படத்துல. அந்த மாதிரி அழகா கேரக்டரை வடிவமைச்சதில் உண்மையா கார்த்திக் சுப்புராஜும் ஜெயிச்சிருக்கிறாரு. சூர்யாவோட இந்த படம் அதாவது ரெட்ரோவும் ஜெயிச்சிருக்குது. இந்த படத்தையும் குறை சொல்பவர்கள் இருக்கலாம், ஆனாலும் retro சூர்யாவுக்கு ஒரு ஒரு மைல்கல்லா எனக்கு தோணுது. நீங்களும் படம் பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த படத்துல சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். அவரும் ஒரு பாட்டுக்கு ஆடி இருக்கிறாரு, பாடி இருக்கிறாரு, வேற லெவல்ல இருக்குது. மொத்தத்துல இந்த படத்துக்கு retro படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம். சில குறைகள் இல்லாமல் இல்லை, ஆனா இன்னைக்கெல்லாம் குறையை விட நிறைய நிறைய பார்த்தோம்னா கண்டிப்பா retro உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.